அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். இந்த வீடியோ பதிவு யூடியூப் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, ஸ்டார்டிங்கில் ரெண்டு இன்ஃபர்மேஷன் மட்டும் முக்கியமாக சொல்லிடுறேன். ஸோ நம்ம BATCH அனௌன்ஸ்மெண்ட்டு வந்து நம்ம நவம்பர் பத்தாம் தேதி கொடுக்க போகிறோம். BATCH ஸ்டார்ட் ஆகிறது நவம்பர் பதினஞ்சாம் தேதி. ஓகேங்களா? நவம்பர் பத்து BATCH அனௌன்ஸ்மெண்ட்டு, நவம்பர் பதினஞ்சு வந்து பார்த்தோன்னா BATCH வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? பத்தாம் தேதி தான் நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா thousand five hundred one time payment தான். ஓகேங்களா? அப் டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் வரைக்குமே வந்து உங்களுக்கு நம்ம வழி நடத்துவோம். அடுத்த குரூப் ஃபோர் வரைக்குமே நம்ம வழி நடத்துவோம். ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில், BATCH எப்படி இருக்கும், எப்படி நம்ம கொடுக்க போகிறோம், டெஸ்ட்டெல்லாம் எப்படி இருக்கும், என்ன விஷயங்கள் எல்லாமே, ரேங்க் லிஸ்ட் எப்படி எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த BATCH அனௌன்ஸ்மெண்ட்டு, அதாவது BATCH அட்மிஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டைம் வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் கிளியராக நான் சொல்லுவேன். அதை நீங்கள் பார்த்துட்டு ஓகேன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது விஷயம், நேற்று நான் ஸ்டடி பிளான் வந்து பார்த்தோன்னா லைவாக நான் வந்து கொடுத்துருந்தேன். அந்த ஸ்டடி பிளான் பார்க்காதவங்க நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் BATCH ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்டடி பிளானோட வீடியோ கம்பல்சரி பார்த்துருங்க. ஓகேங்களா? அதில் நான் ஸ்டடி பிளானோடைய எப்படி நம்ம வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கேன், எப்படி ஸ்டடி பிளான் நான் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது நான் கிளியராக சொல்லியிருப்பேன். முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா நிறைய ரிவிஷனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் வந்து அந்த ஸ்டடி பிளான் வந்து மேக் பண்ணியிருப்பேன். இது வந்து ஃப்ரெஷர் ஜாப் போயிட்டு வந்து படிக்கிறவங்க, ப்ளஸ் வந்து ஃபுல் டைமாக படிக்கிறவங்க, இல்லையா உங்களுக்கு வந்து பார்ட் டைமாக ஹவுஸ் ஒய்ஃபாக எல்லாருக்குமே ஆப்டாக இருக்கக்கூடிய ஸ்டடி பிளான் தான். ரொம்ப ஈஸியாக படிக்கிற மாதிரி நான் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். நீங்கள் அது அந்த லைவை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நேற்று லைவாக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அதோட கமெண்ட்லேயே வந்து பார்த்தோன்னா அது எந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா சாட்டிஸ்ஃபை ஆகிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டை படித்து பார்த்தாலே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு உட்காந்து மெனக்கெட்டு தான் நான் வந்து அந்த ஸ்டடி பிளான் உங்களுக்கு ஆப்டாக இருக்கிற மாதிரி ரிவிஷன் பார்ட் அதிகமாக கொடுத்து, நீங்கள் எங்கே ஸ்ட்ரகிள் ஆனாலுமே கூட அந்த ரிவிஷன் பார்ட்டில் நம்ம ஈஸியாக ரெக்கவர் பண்ணிக்கலாம். அதான் எந்த இடத்துலையுமே வந்து மைண்டில் ஒரே ஒரு விஷயம் தான் வச்சுருந்தேன், அப் டு எக்ஸாம் வரைக்குமே இவங்க வந்து ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணணும், எங்கேயுமே ஸ்ட்ரகிள் ஆகிடக்கூடாது. அப்போ நிறைய இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து அந்த ரிவிஷன் பார்ட் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணணும். ரொம்ப புஷ் பண்ணி அவங்க படிக்கக்கூடாது. எது இப்போ ஒரு ரெண்டு வாரம் இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து திடீர்னு உடம்பு சரியில்லைனா கூட அதை ஈஸியாக வந்து அதை ரெக்கவர் பண்ணிவிட்டு அடுத்து படித்தா கூட பெரிய பேர்டன் இல்லாத மாதிரி அவங்க படிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஸ்டடி பிளானை நான் மேக் பண்ணியிருப்பேன். நீங்கள் அந்த லைவ் வீடியோ வந்து கம்பல்சரி நீங்கள் பார்த்துருங்க. அது இல்லாமல் டெலகிராமில் நான் வந்து பார்த்தோன்னா ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன். நேற்று உங்களுக்கு நான் லைவில் காமிச்ச எல்லாமே அந்த டார்கெட் சம்மந்தப்பட்டது. ஓகே, அந்த ஸ்கெடியூல் ஒன்றுக்கு உண்டான நீங்கள் ஸ்கெடியூல் ஒன்று படிக்க ஆரம்பிச்சிருங்கன்ட்டு நேற்றே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதோட PDF இது எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னா இந்த வீடியோக்கு அப்புறம் உங்களுக்கு நான் டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன் இல்லையா, அந்த அதை ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி யூனிட் சிக்ஸுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு நான் அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நான் பாடமாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நான் அதை ஜஸ்ட்டு ஒரு டைம் மட்டும் நான் காமிச்சிடுறேன். ஓகேங்களா?
ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள், ஸ்கெடியூல் ஒன்று வந்து நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். நேற்று அந்த எக்ஸாம் டேட்டில் வந்து நான் டிசம்பர்னு போட்டேன். ஆக்சுவலாக நவம்பர், ஏன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதி BATCH ஸ்டார்ட் ஆகுதுங்களா. அப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஒரு வாரம், ஒரு வாரத்துக்கு ஒரு டெஸ்ட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், ஸ்கெடியூல் ஒன்று என்ன படிக்கணுங்கிறது நான் சொல்லியிருக்கேன். டார்கெட் ஒன்றில் யூனிட் ஒன்று ஃபுல்லாக படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? அப்புறம் யூனிட் செவனில் இருக்கக்கூடிய டார்கெட் ஒன்றுக்கு உண்டானது மட்டும் படிப்பீங்க. ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் அந்த லைவை பார்த்துருந்தா தான் புரியும். அந்த லைவை பார்க்காம டேரெக்டாக அந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா புரியாது. ஸ்டடி பிளானோட வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அந்த வீடியோ பதிவு பார்த்துருங்க. பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்துருங்க. சரிங்களா? அப்புறம் நம்ம அவுட் சோர்ஸ் கொடுப்போம். பாலிட்டிக்கு என்னென்ன ஹெட்டிங் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன் ஜிகே பொறுத்த வரைக்கும். யூனிட் சிக்ஸில் தமிழ்நாட்டினுடைய பண்டைய நகரங்கள், ஐஎன்எம்ல ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டில் நிகழ்ந்த தொடக்கால கிளர்ச்சிகள். இது எல்லாமே தலைப்பு வாரியாக நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்று ஒன்றா முடிச்சு முடிச்சு டிக் பண்ணிட்டு இருக்கணும். நம்ம டீம் வந்து நாளையிலேருந்து வீடியோ வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஓகேங்களா? எல்லாத்துக்குமே வந்து ஒன்று ஒன்றா வீடியோ வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் புக் சோர்ஸில் இருக்கிறது நல்லா தெளிவாக படிச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த வீடியோ பதிவு பார்க்கும்போது இன்னமும் கொஞ்சம் கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? மேக்ஸ் வந்து பார்த்தோன்னா டைம் அண்ட் ஒர்க்கு, ரீசனிங்கில் நம்பர் சீரிஸை வந்து நான் வச்சிருக்கேன். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெய்லி சிஏ இதோட பிடிஎஃப்பும் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், குரூப்பில் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? சயின்ஸ் வந்து நேற்று நான் வந்து இன்க்ளூட் பண்ணாமல் இருந்திருப்பேன். அது வந்து நான் செப்பரேட்டாக சொல்லலான்ட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் இதில் இன்க்ளூட் பண்ணிட்டேன். ஸ்பெஷல் ஷார்ட் நோட்ஸாக கொடுப்பேன். இப்போ சயின்ஸ் போயிட்டு நீங்கள் மொத்தமாக அப்படிலாம் படிக்கிற மாதிரி இருக்காது. நான் ஒரு ஷார்ட் நோட்ஸாக பிடிஎஃபாக கொடுப்போம். ஓகேங்களா? அதோட வீடியோவும் இருக்கும், அதோடவும் சேர்த்து உங்களுக்கு நான் அனுப்பிவிட்றேன். ஜஸ்ட் அதை மட்டும் வார வாரம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஸ்பெஷல் நோட்ஸ் நீங்கள் படிக்க போகிறீங்க, அவ்வளோதான். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளோ இருக்கோ அதை படிக்க போகிறீங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் மட்டும் தான் ஷார்ட் நோட்ஸாக வந்து நம்ம மேக் பண்ணியிருப்போம். அதை நீங்கள் படிச்சிங்கன்னா போதுமானது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா ஸ்கெடியூல் ஒன்றுக்கு உண்டானது. ஓகேங்களா? இப்போதைக்கு ஸ்கெடியூல் ஒன்று படிச்சுட்டுருங்க. ஓவரால் இருபத்தஞ்சு ஸ்கெடியூல் வந்து நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு நான் பிடிஎஃபாக நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? அது எல்லாமே டெலிகிராம் நான் அனுப்பிச்சுட்றேன். ஓகேங்களா? அது மட்டும் கொஞ்சம் டிலேவாக ஆஃப்டர்நூன் கிட்ட ஆகிடும். மற்றது எல்லாமே ஒரு ஒரு பிடிஎஃப் அனுப்புகிறேன். ஃபஸ்ட் இந்த ஒரு பிடிஎஃப் அனுப்பிச்சுட்ருவேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் யூனிட் செவனுமே நம்ம வந்து target one two three four five அப்படின்னு நம்ம வந்து பிரிச்சிருப்போம். ஓகேங்களா? அது என்னென்னங்கிறது நான் உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்கேன். மொத்தம் அஞ்சு டார்கெட்டில் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க, இதை வந்து படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தோன்னா யூனிட் செவனுக்கு உண்டானது அஞ்சு டார்கெட். ஓகேங்களா? என்னென்னங்கிறது note பண்ணிங்க. அப்போ டார்கெட் ஒன்றுங்கிறது மொத்தம் நமக்கு அஞ்சு ஸ்கெடியூல். அதான் அந்த லைவ் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் நான் சொல்கிறது. இந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு குரூப்பில் அனுப்பிச்சி விட்றேன். சரிங்களா? இது மட்டும் உங்களுக்கு டார்கெட் ஃபோர் அண்ட் ஃபைவ்ல வந்து வரும். ஓகேங்களா? ஆனால் அந்த மற்றதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த யூனிட் செவனில் மட்டும், ஆனால் மற்ற யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதினஞ்சு இதோடவே டார்கெட் த்ரீயோடவே முடிஞ்சிடும். ஓகேங்களா? சரி, ஓகே, இதை note பண்ணி வச்சுங்க. நீங்கள் லைவ் பார்த்துருங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்தது. ஸோ இதுதான் மற்றதுக்கானது. யூனிட் ஒன்றுங்கிறது டார்கெட் ஒன்று, யூனிட் டூங்கிறது டார்கெட் டூ, யூனிட் த்ரீங்கிறது டார்கெட் த்ரீ. ஓகேங்களா? இந்த டார்கெட் ஃபோர் அண்ட் ஃபைவ் வந்து பார்த்தோன்னா ஓவரால் ரிவிஷன் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அந்த யூனிட் செவனையுமே target one, target two, target த்ரீன்னு பிரிச்சுட்டேன். இந்த மூணு யூனிட்டையும் டார்கெட் ஒன் டூ த்ரீன்னு பிரிச்சுட்டேன். அந்த யூனிட் செவனை மட்டுமே செப்பரேட்டாக டார்கெட் ஒன் டு அஞ்சு வரைக்கும் பிரிச்சிருக்கேன்.
ஓகேங்களா? அந்த இது மட்டும் உங்களுக்கு அந்த டார்கெட் வரைக்கும் உங்களுக்கு அஞ்சு டார்கெட் வரைக்கும் வரும். ஆனால் இது வந்து மூணு டார்கெட்லேயே முடிச்சிடுவோம். Four and five full and full revision தான். நான் லைவில் கிளியராக சொல்லியிருப்பேன். சரிங்களா? இதோட P D F நான் வந்து குரூப்பில் அனுப்பிச்சுட்றேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த யூனிட் சிக்ஸுக்கு ஓகேங்களா, இங்கே பாருங்கள், யூனிட் சிக்ஸில் இந்த நியூ புக்கை பேஸ் பண்ணி ஒரு இருபத்தஞ்சு லெசன்ஸ் இருக்கும். அந்த யூனிட் சிக்ஸுக்கு மட்டும் நம்ம தமிழ்நாடு ரிலேட்டடான வரலாறு, பண்பாடு, சீர்திருத்த இயக்கங்கள் ரிலேட்டடாக இருக்கிறதுல வந்து பாருங்கள், பாட லெசனோட லிஸ்ட் கொடுத்துருக்கு. இதை note பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக பண்பாடு இது வந்து எத்திக்ஸில் இருக்கும். தமிழக பண்பாடு ஒரு அறிமுகம், தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிமுறைகள், தமிழக கலைகள், திருவிழாக்கள், தொல்குடி உரிமைகள், அதுக்கப்புறம் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டில் நிகழ்ந்த தொடக்கால கிளர்ச்சிகள். இது வந்து நம்ம ஐஎன்எம்லையும் கொடுக்கலாம், இதுலேயும் வைக்கலாம். ஓகேங்களா? ஐஎன்எம்லையுமே வரும் உங்களுக்கு, இதுலேயுமே வரும். ஓகேங்களா? அதனால் நான் வந்து பொதுவாகவே நான் ஐஎன்எம்லேயே வச்சுட்டேன். இருந்தாலும் இங்கேயும் நீங்கள் ஒரு பார்த்துங்க, ரெண்டும் ஒரே படம் தான், ஒரே இதுதான், வேறு வந்து மாற்றம் கிடையாது. தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், சமூக மாற்றங்கள், இயற்கை பிரிவுகள். இந்த தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், சமூக, இந்த ஐஎன்எம்ல இருக்கு, அந்த ஐஎன்எம் சார்ந்து இருக்கிறது எல்லாமே அந்த ஐஎன்எம்ல வச்சுட்டேன். யூனிட் சிக்ஸாக வைக்காமல் அதில் வச்சுட்டேன். இதுலேயும் வச்சிருக்கேன் நான், அதே படத்தை இதுலேயும் வச்சிருக்கேன். ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் படித்தாலே போதுமானது. ஓகேங்களா? ஓகே. அடுத்து தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், மானுட புவியியல், தமிழ்நாடு தொழில்துறை தொகுப்புகள். இந்த மாநில அரசுங்கிறது பாலிட்டிலையும் படிச்சிருவீங்க. பட் இது வந்து உங்களுக்கு யூனிட் சிக்ஸ் ரிலேட்டடாகவும் இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல படித்தா நமக்கு சேம் தான். அப்புறம் தமிழகத்தில் வேளாண்மை நைன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கும். அப்புறம் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, அரசியல் சிந்தனைகள், தமிழ்நாடு பொருளாதாரம், தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம், தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி, பிற்கால சோழரும் பாண்டியரும், தொடக்ககால தமிழ் சமூகம் எல்லாமே பாருங்கள் தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கும். அப்போ அந்த தமிழ்நாட்டு ரிலேட்டடாக இருக்கிறது அந்தந்த யூனிட்லேயுமே கவர் ஆகும். அதாவது உங்களுக்கு பாலிட்டிலையும் வரும், இதுக்குள்ளேயும் வரும். எக்கனாமிக்ஸில் தமிழ்நாடு பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ்லேயும் வரும், இதுக்குள்ளேயும் வரும். பட் நான் இதுக்குள்ளேயும் வச்சிருக்கேன், ஏன்னா தமிழ்நாடு ரிலேட்டடாக செப்பரேட்டாக ஒரு நீங்கள் கோத்ரூ பண்ணீங்க அப்படிங்கிறதுக்காக. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், தென்னிந்திய அரசுகள், தமிழகத்தில் சமூக சமணம், பௌத்தம், ஆசிவிக தத்துவங்கள், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், அப்புறம் தமிழகத்தில் சமூக பண்பாடு சங்ககாலம் செவன்த்தில் இருக்கிறது. இதெல்லாம் அடுத்த யூனிட்டில் அடுத்த ஸ்கெடியூலில் வரும். ஓகேங்களா? அப்புறம் பாடத்துக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட தமிழ்நாடு சீர்திருத்தவாதிகள், சென்னை மாகாண சமூக நீதி, அந்த பாடத்துக்குள்ளே தமிழ்நாட்டு சமூக சீர்திருத்த இயக்கங்கள், நவீனத்தை நோக்கி பாடத்துக்குள்ளே இருக்கும். இது ஐஎன்எம்லேயும் வரும், இதுக்குள்ளேயும் வரும், நவீனத்தை நோக்கிங்கிறது. பட் இருந்தாலும் உங்களுக்கு நீ தெரிஞ்சுக்கிறதுக்காக அதில் நான் மென்ஷன் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா? மொத்தம் ஐம்பது. அப்புறம் மாதிரி ஓல்டு புக்கில் பாருங்கள், பண்டைய தமிழகம் ஓல்டு புக்கு படிக்கணுமானா இந்த இதுக்கு மட்டும் கொஞ்சம் முக்கியமானது மட்டும் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் கடைசியாக ரிவிஷன் அப்போ படிச்சிங்கன்னா போதும், இப்போ நீங்கள் படிக்க தேவையில்ல. ஸ்கெடியூல் இல்லாமல் உங்களுக்கு ரிவிஷன் அப்போ நான் அதை கொடுக்குறேன். இந்த ஓல்டு புக்கோடது மட்டும் ஒரு இருபத்தஞ்சு லெசன்ஸ் இருக்கும். பாருங்கள், தமிழகத்தின் நாயக்கர் ஆட்சி, தஞ்சாவூர் மராத்தியர் ஆட்சி, வேலூர் புரட்சி, தமிழ்நாட்டில் இயற்கை அமைப்பு, தமிழ்நாட்டின் காலநிலை வளங்கள், வேளாண்மை, இதெல்லாமே ஓல்டு புக் இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு நான் தனியாக வந்து கொடுக்குறேன். ஓகே, தமிழ்நாடு உற்பத்தி தொழிற்சாலைகள், தமிழ்நாட்டின் பண்பாட்டு மரபுகள், வாணிபம், மக்கள் தொகை, தற்கால சிக்கல்கள், இதெல்லாமே இருக்கும். அப்புறம் இந்திய விடுதலை இயக்கத்தில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு, தமிழ்நாட்டு சமுதாய மாற்றம், இது வந்து பழைய பழைய ஓல்டு புக்கில் நான் சொல்கிறேன். லெவன்த்து ஹிஸ்ட்ரிலையுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சங்ககாலம் இது எல்லாமே இருக்கும், பேரரசுகள். டுவெல்த்து ஹிஸ்ட்ரிலையும் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க, நீதி கட்சி சம்மந்தமாக கொடுத்துருப்பாங்க, வேலூர் கழகம் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இது ஐஎன்எம்க்குள்ளே வரும், இதுலேயும் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தமிழ் புக்கில் வந்து பார்த்தோன்னா இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களுடைய பங்களிப்புன்னு தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருப்பாங்க அது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பெரியார் சம்மந்தப்பட்டது, அண்ணா சம்மந்தப்பட்டது, முத்துராமலிங்க தேவர் சம்மந்தப்பட்டது, தமிழில் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான், இதெல்லாம் வந்து நீங்கள் note பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு போய்க்கணும் யூனிட் சிக்ஸுக்கு எக்ஸாமுக்குள்ளே. ஓகேங்களா? இதெல்லாம் நான் ஸ்டடி பிளான்லேயும் ரிவிஷனுக்குள்ளேயும் உள்ளாத்தையும் எல்லாம் என்ன பண்ணிடுவேன், நான் ஆட் பண்ணிவிடுவேன். ஸ்டடி பிளானுக்குள்ளேயும் வரும், ஒரு சில இது ரிவிஷனுக்குள்ளேயும் வரும்.
ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து note பண்ணி வச்சுங்க. இதில் வந்து பார்த்தோன்னா தொல்லியல் கண்டுபிடிப்புகள்னு தனியாகவே கொடுப்போம். புக்குக்குள்ளேயுமே அங்கங்கே இருக்கும். தனியாகவும் தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அவுட் சோர்ஸில் இருக்கிறது நம்ம சேர்த்து கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ யூனிட் சிக்ஸுக்கு அவுட் சோர்ஸுக்கு செப்பரேட்டாகவே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்தந்த லெசனுக்கு ரிலேட்டடான கண்டென்ட்டு அவுட் சோர்ஸோடது நம்ம ஆட் பண்ணிப்போம். ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. இந்த P D F நான் வந்து டெலிகிராம் அனுப்பிச்சுட்றேன், இதையும் எழுதி வச்சுங்க. இதில் மொத்தம் இது ஒரு நியூ புக் இருபத்தஞ்சு லெசன், ஓல்டு புக் இருபத்தஞ்சு நான் கொடுத்துருப்பேன். பட் ஒரு சிலது நான் சொன்னல அந்தந்த யூனிட்லேயே கவர் ஆகுன்ட்டு, அப்போ அதுவே உங்களுக்கு இருபது கிட்ட வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகும். அதனால ஒரு முப்பதாவது கவுண்ட் வச்சுங்க. ஓகேங்களா? யூனிட் சிக்ஸுக்கு ஒரு முப்பதுன்னு கவுண்ட் வச்சுங்க. அப்போ டோட்டலாக மொத்தம் ஐநூறு ஜிகே டாபிக். ஓகேங்களா? ஆல்ரெடி நான் ஐஎன்எம், பாலிட்டி, எக்கனாமிக்ஸ்லாம் டோட்டல் டாபிக் லிஸ்ட்டு நான் கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதுவும் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? யூனிட் சிக்ஸுக்கும் மொத்தம் ஐநூறு ஜிகே டாப்பிக்கோட நம்ம BATCH வந்து நம்ம வந்து வழிநடத்தி கொண்டு போக போகிறோம். நம்ம சேனலில் போய் பாருங்கள், என்ன டாபிக் சொல்கிறேன் என்னென்னு உங்களுக்கு புரியல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கன்னா நீங்கள் அதெல்லாம் பார்த்தா தான் புரியும். Polity topic, I N M topic, economics topic அப்படின்ட்டு பிரித்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அது இல்லாமல் ஸ்டடி பிளானோட லைவ் வீடியோவும் பார்த்துருங்க. இதோட P D F எல்லாத்தையும் நான் குரூப்பில் அனுப்பிச்சுட்றேன். ஓகேங்களா? அந்த இருபத்தஞ்சு ஸ்கெடியூலோட P D F நான் மதியம் மேலே உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன். அதையும் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுங்க, இல்லை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுங்க. ஸ்கெடியூல் ஒன்று படிக்க ஆரம்பிச்சிருங்க. நாலேருந்து வீடியோ கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். நாலேருந்து வீடியோ கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். ஸ்கெடியூல் ஒன்று படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸ்கெடியூல் ஒன்னோட ரிலேட்டடான வந்து பார்த்தோன்னா வீடியோஸ் எல்லாமே நம்ம டீம் நாலேருந்து ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்கள் அந்த வீடியோஸை பார்த்து நோட்ஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எழுதி வச்சுக்கலாம். நீங்கள் இப்போதைக்கு கையில் புக்கில் இருக்கிறது நீங்கள் எவ்வளோ எவ்வளோ நீங்கள் முடிக்க முடியுமோ படித்து நீங்கள் அது வந்து தெரிஞ்சு வச்சுங்க. வீடியோ பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணிங்க, இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியோடு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அதை பற்றி நல்லா தெரிஞ்சுப்பீங்க டீப்பாக. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். வேறு ஏதாவது தகவல் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? Okay, thank you, thank you so much.